அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமனுகோபால். நாம் இன்னைக்கு பார்க்க வேண்டிய தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் சந்திரனும் சூரியனும் எப்படி இருக்காங்கன்னு பார்க்கணும். ஏன்னா புகழை தரக்கூடிய கிரகங்கள் சந்திரனும் சூரியனும். சூரியன் என்பது காலபுருஷனுக்கு 5ஆம் இடம், சந்திரன் என்பது காலபுருஷனுக்கு 4ஆம் இடம். சூரியனும் புகழத் தரும், சந்திரனும் புகழத் தரும். ரெண்டுக்கு என்ன சார் வித்தியாசம் அப்படின்னா, சூரியன் கொடுக்கக்கூடிய புகழ் வந்து நீண்ட தூரம் புகழ், நீண்ட காலம் இருக்கும். சந்திரன் கொடுக்கக்கூடிய புகழ் வந்து குறுகிய காலம் மட்டுமே இருக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தில் சூரியனுடைய ஆதிக்கம் இருந்தால் நீண்ட கால புகழ் பெறுவார், சந்திரனுடைய ஆதிக்கம் இருந்தால் குறுகிய காலத்தில் புகழ் பெறுவார். சந்திரனுக்கும் லக்னாதிபதிக்கும் தொடர்பு இருந்தாலும் சரி, சூரியனுக்கும் லக்னாதிபதிக்கும் தொடர்பு இருந்தாலும் சரி, இந்த ஜாதகர் புகழ் பெறுவார் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் வேணாம். இப்போ சந்திரனும் திரிசூன்யத்தில் இருக்குது, சூரியனும் திரிசூன்யத்தில் இருந்தால் இந்த ஜாதகருக்கு புகழ் என்பது சற்று கேள்விக்குறிதான். புகழ் எப்படி என்றால், அவர் இருக்கிற ஏரியாவில் அவர் பேர் சொன்னால் தெரிகிற அளவுக்கு கொஞ்சம் ஃபேமஸாக இருப்பார். அப்போ ஒரு மனிதனுக்கு புகழ் அதிகமாக இருக்குமா கம்மியாக இருக்குமா அப்படின்னு தெரிகிறதுக்கு அவங்க ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதிக்கு சூரியன் சந்திரன் தொடர்பு இருந்தால் நிச்சயமாக அந்த ஜாதகர் புகழ் பெறுவார் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகமே பட வேணாம். சூரியன் சாரத்தில் லக்னாதிபதி இருந்தாலும் சரி, லக்னாதிபதி சாரத்தில் சூரியன் இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் லக்னத்துக்கும் சூரியனுக்கும் தொடர்பு இருந்தால் இந்த ஜாதகர் வந்து அரசு துறைகளில் கண்டிப்பாக வெற்றி பெறுவார், புகழடைவார் அப்படிங்கிறதுல நிச்சயமா நம்ம உறுதியாக இருக்கலாம். இவை எல்லாமே பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிற விஷயத்தை மறந்துடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. நன்றி, வணக்கம்.